ஜூன் பதினாறு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனியை வாங்கிட்டு வந்த கமிட்டி நம்பர்ஸ் எல்லாருக்குமே சௌந்தரபாண்டி கால் பண்ணிட்டு லேடிஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. என்ன மாமா என்னைய தெரியலையா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணணும். இப்போ என்னடானா அதுக்குள்ளேயே என்னைய மறந்துட்டீங்க. சி போங்க மாமா, நீங்கள் எப்போ பாரு என் கூட விளாண்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. எனக்கு உடனே உங்களை பார்க்கணும் போல இருக்குது, உடனே கிளம்பி வர்றீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. லேடிஸ் வாய்ஸ் கேட்ட உடனே கமிட்டி நம்பர்ஸ் எல்லாருமே பல்ல காட்டிக்கிட்டு பஸ்ஸுக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணிட்டு உங்கள் பக்கத்தில் ஒரு பஸ் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக கமிட்டி நம்பர்ஸில் சண்முகத்தோட நம்பரும் இருக்குது. அதை தெரியாதனமாக சனியை சவுந்தரபாண்டி கிட்ட கொடுத்தாடுறாங்க. சவுந்தரபாண்டியும் ஃபோன் பண்ணிட்டு லேடிஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. சண்முகத்துக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன நீங்கள்லாம் குடும்பத்தை கிளச்சுடுற குரூப்பா? லேடிஸ் வாய்ஸில் பேசுனா பல்ல காட்டிக்கிட்டு வந்துருவாங்கல்ல, ஏன் இந்த திருச்செந்தூரில் என்னைய மாதிரி நல்ல பயலுக யாருமே இருக்கவா மாட்டானுங்க? ஒரு ரெண்டு மூணு பசங்க கூடவா இருக்க மாட்டானுங்க? இதே மாதிரியே மறுபடியும் என் ஃபோனுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா இந்த நம்பரை நான் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்துருவான், மரியாதையை அந்த ஃபோனை வந்து கட் பண்ணிக்கங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே முத்துப்பாண்டி வந்து பயந்து போய் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா கமிட்டி நம்பர்ஸ் எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு ரெசார்ட்டுக்கு போயிடுறாங்க சவுந்தரபாண்டி. இன்னுமே தன்னோட ஹஸ்பண்ட் யாருமே வரல அப்படின்னு ஊரில் இருக்கிற கமிட்டி நம்பர்ஸ் உடைய மனைவி எல்லாருமே சண்முகத்தை பார்க்கறதுக்காக வர்றாங்க. என்னக்கா இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க? என்னன்னு தெரியல சண்முகம், காலையில் வேலைக்கு போனவர் இன்னும் வீட்டுக்கு வரல. என் புருஷன்லாம் ஆறு மணிக்கே வந்துடுவார், ஆனால் இன்னும் வீட்டுக்கு வரல. நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட போய் கேட்டு பார்த்துட்டோம், காலையிலேயே அவர் வேலைக்கு வரலன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வைகுண்டம் சொல்கிறாங்க, இது எல்லாமே அந்த சவுந்தரபாண்டியுடைய வேலையாக இருக்கும். காணாமல் போனது எல்லாருமே கமிட்டியில் சேர்ந்தவங்க. இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறானா, இல்லை இந்த எலெக்ஷனை ஜெயிக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறானான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பரணி சொல்கிறாங்க, கண்டிப்பாக இது எங்கள் அப்பா பண்ணின பிளானாக தான் இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியாவது நானும் சண்முகமும் சேர்ந்து உங்கள் புருஷங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் புருஷன் உசுருக்கு ஒன்றும் ஆபத்து வந்துடாதுல்ல, அவர் எங்கே கூட்டிகிட்டு போனாருன்னு தெரியலையே அப்படின்னு வந்திருக்கிற எல்லா லேடிஸுமே ரொம்ப பயந்து போகிறாங்க. அப்போ தான் வீரா சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாரு, அங்கே நிறைய பொண்ணுங்க, ரொம்ப தப்பான இடம் அது, பீச்சு மாதிரி நல்ல ஸ்விம்மிங் பூலு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பொண்ணுங்களுக்கு அங்கே வந்திருக்கிற எல்லா லேடிஸுக்குமே வந்துட்டு ரொம்ப பயந்து வருது. எங்கள் புருஷங்களுக்கு எதுவுமே ஆகிராம தயவு செஞ்சு கூட்டிகிட்டு வந்து எங்ககிட்ட ஒப்படைச்சிரு சண்முகம், எங்கள் ஓட்டு எல்லாமே உன் பொண்டாட்டி பரணிக்கே போட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்கக்கா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எப்படியாவது உங்கள் வீட்டுக்கார் எல்லாரையுமே தேடி கண்டுபிடிச்சு நான் கூட்டிகிட்டு வந்தாரேன்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அப்போ தான் பரணிக்கு ஒரு ஐடியா வருது.
சண்முகம் சொல்கிறாங்க, காலைல எனக்கு இதே மாதிரி ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் கமிட்டியில் ஒரு நம்பர் தானே, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அந்த நம்பருக்கு திரும்ப கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. கடைசியாக சவுந்தரபாண்டி வந்துட்டு ரெசார்ட்டில் இருக்கிறது சண்முகம் பரணிக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே ரெசார்ட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, இவங்களை நம்ம என்ன பண்ணுறது, இவ்வளோ தண்ணியும் குடிச்சிட்டு இப்படி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்பா இவங்க எல்லாரையுமே ஒவ்வொரு பொண்ணுங்க கூட இருக்கிற மாதிரி வீடியோவை எடுத்துட்டு மிரட்டினோம்னா கண்டிப்பாக இவனுங்க எல்லாரையுமே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி கிட்ட முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. இதுவும் நல்ல யோசனையாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி முத்துப்பாண்டி சொல்கிறத சவுந்தரபாண்டியும் சரின்னு சொல்லிடுறாங்க.